மருதையில் முருகன் பக்தர்கள் மாநாடு. அனைவருக்கும் முருகன் அருள் கிடைக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகா சரணம் சொல்லுங்க, முருகா சரணம் சொல்லுங்க, எல்லாரும் முருகா சரணம் சொல்லுங்க, முருகா சரணம் சொல்லுங்க. அரோகரா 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 அரோகரா. சரணம் சொல்லுங்க, சரணம் சொல்லுங்க எல்லாரும். ஓடிவா முருகா, நீ ஓடிவா முருகா.
அந்த பையன் இருக்கான், அந்த வேலை பார்த்துட்டு போயிருக்கான். அந்த சைடு போயிட்டு நான் கையை கட்டுறேன், அந்த பையன் அந்த சைடு போயிட்டான்.
அரோ வேல் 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 வெற்றிவேல் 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 வேல் வேல் வீரவேல் வேல் வேல் வீரவேல் வேல் வேல் ஞானவேல் வேல் வேல் கந்தவேல் வேல் வேல் வெற்றிவேல் வேல் வேல் வீரவேல் வேல் வேல் வெற்றிவேல் வேல் வேல் வெற்றிவேல் வேல் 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 வேல்.
ஒருவர் புத்திசாலியாக இருப்பதற்கான சில அறிகுறிகள் என்ன? தன்னுடைய பலத்தையும் பலவீனத்தையும் அறிந்து வைத்திருப்பார்கள். முக்கியமாக பிறர் பலவீனத்தை தனக்கு தெரிந்தது போல் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். தன்னிடம் இருப்பதைக் கொண்டு கர்வம் கொள்ள மாட்டார்கள். பெருமை பேசுவதற்காக கடன் வாங்கி பொருட்கள் வாங்க மாட்டார்கள். நண்பர்களை குடும்ப விவகாரத்தில் தலையிட அனுமதிக்க மாட்டார்கள். ஆலோசனை வேண்டுமானால் கேட்பார்கள். முடிவு எப்பொழுதுமே தன்னிடத்தில். குறைவாக பேசுவார்கள். புறம் பேச மாட்டார்கள்.